அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாளில் அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே கடகராசிக்காரங்களுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அதிபதி சந்திர பகவான் அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களுடைய எல்லா பாதங்களுமே அடங்கி இருக்கும். இந்த 12 ராசியில் இரண்டாவது சர ராசி அப்படின்னு கூட சொல்லலாங்க கடகராசியை. பஞ்சபூதங்களில் கடகராசி நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண் ராசி அப்படின்னு இந்த கடகராசியை சொல்லலாம். இது நண்டு போன்ற அமைப்பில் முத்து சிதறலாக ஒளிரக்கூடிய நட்சத்திர கூட்டமைப்பை இந்த கடகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, 12 ராசியில் அதிக அளவு ஈர்ப்பும் வசீகரமும் பெற்றிருக்கக்கூடிய சக்தி அப்படின்னு இந்த கடகராசி சொல்லலாங்க. கடகராசிக்கு ரிஷபம், கன்னி, விருட்சகம், மகரம், மீனம் இந்த ராசிகள் எல்லாமே நட்பு ராசி அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த கடகராசியை பற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய அடுத்த 7 நாட்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு பலன்கள் இப்படித்தான் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் கடகராசியை சார்ந்தவங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் இந்த குணாதிசயங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கிறது தான். இருந்தாலும் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகளால் கடன் தொல்லை இருக்கலாம், சுபகாரியம் வீட்டில் நடக்காமல் இருக்கலாம், எப்போ பார் வீட்டில் சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லாத நிலை, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மேலோரிடத்துல இருந்து மரியாதையும் சாந்தமும் சகிப்புத்தன்மையும் கடவுள் பக்தியும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் நடுத்தர உயரம் கொண்ட இவங்க சிறு வயதில் ஒல்லியாக இருந்தாலும் வயது ஏற ஏற உடல் பருத்து உருண்டு திரண்டு இவர்கள் ரொம்ப குண்டாக மாறக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பாங்க. இவர்களுக்கு கூர்மையான மூக்கும் உயர்ந்த நாசியும் அழகான உதடுகளும் அழகான ஒரு அமைப்பில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு பார்வையில் ஒரு அழகு ஈர்ப்பு இவர்கள்கிட்ட இருக்கும். முக்கியமாக ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் கொண்டவங்க கடகராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம்.
எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அந்த துறையில் அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்தக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. இவர்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாக திறமையாலும் அனைவரும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு மேலான அதிகாரத்தால் இருக்கிறவங்கள வலுவிளக்கு செய்யக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கும். இவர்களுடைய ராசிநாதன் சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்லலாம். ஒருவருடைய மனதை சந்திரன் தான் ஆட்டி வைக்கிறது அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. இவர்கள் வெகு விரைவில் மற்றவர்களுடைய மனதில் இடம் பிடிக்கக்கூடிய சக்தி கொண்டவர்களாகவும் இந்த கடகராசியில் பிறந்தவங்க உயர்ந்த லட்சியத்தை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இனி வரக்கூடிய நாட்களில் கடகம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பிட்டு வரக்கூடிய நாட்களில் எதிர்ப்புகள் இவர்களுக்கு அகலும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். உங்களுடைய பொருளாதார வலிமை கண்டிப்பாக கூடும். அதே வேளையில் பொருட்களின் மீது கவனம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு கடகராசிக்காரங்களுக்கு சொல்கிறாங்க. இவர்களுக்கு சின்ன சின்ன இழப்புகளும் ஏற்படலாம். வாழ்க்கையில் பொன்னான வாய்ப்புகள் தேடி வரும். வாழ்க்கை வளம் முன்னேறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வேலையில் தெய்வ அனுகூலத்தோடு காரியங்களை சாதித்து கொள்வீங்க. உடன் வேலை செய்கிறவங்களுடைய ஆதரவால் அதனை நீங்கள் சமாளிப்பீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடை இல்லாமல் நடக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் தேவைகள் அனைத்தும் உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடியதாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு நீடிக்கக்கூடியதாகவும் இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கிறதால நீங்கள் எல்லாமே திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது நல்லதுங்க. சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் உங்களுக்கு நடக்கலாம். வியாபாரத்தில் சீரான வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். மேலும் அலைச்சல் இருக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். நீங்கள் எல்லாமே சரியான முறையில் மேற்கொண்டு சரியான திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. கலைத்துறையினருக்கு தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு இவை எல்லாமே கிடைக்கலாம். அதே போல் அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள் பிரதிபலனை எதிர்பார்க்காம உழைக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். மாணவர்கள் அதிக சிரத்தை எடுத்து படிக்கிறது ரொம்பவே நல்லது. புனர்பூசம் 4ஆம் பாதம் இவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இனி வரக்கூடிய நாட்களில் காரிய தடைகள் நீங்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்கும். தன்னைத்தானே உயர்த்தி கொள்வதோடு இவர்கள் பிறரும் உயர பாடுபடக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க கடகராசிக்காரங்க. மனோதைரியம் கூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லா வகையிலுமே சுகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவர்களுக்கு முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி வரக்கூடிய நாட்களில் பண வரவும் திருப்திகரமானதாக இருக்கும். வயிறு கோளாறு உங்களுக்கு உண்டாகலாம். தூக்கம் குறையும். எதிர்பாலினத்தாருடைய நட்பு கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான பணிகள் சாதகமாக நடக்கும். முக்கியமான நபர்களுடைய உதவியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் தொழில் வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு மாறும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சுமாரானதாக பலன் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திட்டமிட்டபடி பணிகளை முடிக்க முடியாமல் தாமதம் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்த காரியங்கள் நிறைவேறும், நம்பிக்கை அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும், சிலருக்கு எதிர்பாராத பண வரவு வரக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். இருந்தாலும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வரும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி கூடி தான் இருக்கும். ஆனால் சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் சமாளித்து வரக்கூடிய தைரியத்தை பெற்றிருப்பீங்க. எந்த கவலையும் வேண்டாம். பண வரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத பணம் கூட உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும். அதே போல் நீங்கள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டம் இருக்குது. இவ்வளவு நாள் நம்ம வியாபாரம் செய்கிறோம், ஆனால் பெரிதாக எந்த விதமான ஒரு பலனும் பார்க்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் அது எல்லாம் மாறப்போகுது. ஓம் துர்காய நமக என்ற மந்திரத்தை தினமும் 41 முறை உச்சரித்து வாங்க. இதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாகவே சொல்லலாம். இதுவே உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். திங்கள் முதல் புதன் வர வேலைகளில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக அமையப்போகுது. வெளியூர் பயணங்களில் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வை இருக்கிறதால நினைத்த காரியங்கள்லாம் நடக்கும். எதிர்பார்த்த பணம் வரக்கூடியதாக அமையும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வியாழன் முதல் சனி வர ராசியில் சூரியன் புதன் சேர்க்கையால் உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். உங்களுடைய பேச்சுக்கு கண்டிப்பாக மதிப்பு கூடும். இன்னல்கள் குறையும். தீய பழக்கங்களில் இருந்து விடுபடுவீங்க. திருடு போன பொருட்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் எந்த விதமான கவலையும் எடுத்துக்க வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்கள் மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். நல்ல படிப்பில் கவனம் செலுத்தி நல்ல ஒரு முறையில் நீங்கள் அனைவருக்குமே நல்ல பெருமையை தேடித்தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டே இருக்கோம், ஆனால் நமக்கு மட்டும் பணி அதிகமாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பெயரை தான் வாங்கி கொடுக்கும். அதே போல் மன சோர்வு உண்டாகலாம். ஒரு சிலருக்கு சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாகத்தான் இருக்கும். மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கிறதால மன அமைதி குறையலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனாலும் அது தாமதமாகத்தான் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு தாமதப்பட்டு கிடைக்கும். நீங்கள் பொறுமையை இழக்க வேண்டாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.